12 வீடுகளில் இருகக ராகுவின் நன்மையும் தீமையும். ராகு என்றாலே பிரம்மாண்டம். இவர் தரும் பலனும் நன்மையானாலும் தீமையானாலும் பிரம்மாண்டம். லக்னத்தில் உள்ள ராகுவின் நன்மை ஜாதகரை ஏதாவது ஒரு துறையில் பெரிய அளவில் பிரகாசிக்க வைத்து புகழ் பெருமையை தேடித்தரும். லக்னத்தில் உள்ள ராகுவின் தீமை ஜாதகரை பெரிய அளவில் எதிலாவது சிக்க வைத்து வெளியில் தலை காட்ட முடியாதபடி அசிங்கம் அவமானத்தை தேடித்தரும். இரண்டில் உள்ள ராகுவின் நன்மை சிறு வயதிலேயே பெரிய குடும்பஸ்தனாக்கிவிடும். இரண்டில் உள்ள ராகுவின் தீமை அவ்வளவு எளிதில் குடும்பஸ்தனாக்கிவிடாது. அப்படியே செய்தாலும் விரைவான மனக்கசப்பையும் தருவார். அது மட்டுமல்ல, அதிக அளவிலான பணத்தை இழக்கவும் செய்ய வைத்துவிடும். மூன்றில் உள்ள ராகுவின் நன்மை முயற்சிக்கு ஏற்ற பலன் தந்து அழகு பார்ப்பார். சகோதர சகோதரிகளுக்கு உதவிகரமாக இருக்க வைத்து மகிழச் செய்வார். பிரயாணங்களினாலும் நன்மையை வாரி வழங்கிடுவார். மூன்றில் உள்ள ராகுவின் தீமை அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்று சோகப்பாட்டை படிக்கும் அளவிற்கு சகோதர விஷயங்களின் மூலம் துன்பத்தை தருவார். அல்லது ஏதேனும் ஒரு செயலில் அதிகப்படியான முயற்சியை மட்டுமே செய்ய வைத்து முயற்சிக்கேற்ற பலனை தராமல் ஜவ்வாக இழுத்தடித்து கடைசியில் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் தோல்வியையும் தந்து தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி விடுவார். நான்கில் உள்ள ராகுவின் நன்மை பாசமான தாய், நல்ல வீடு, உடல் ஆரோக்கியம் போன்ற விஷயங்கள் யாருக்குமே கிடைக்காத அளவிற்கு கிடைக்க செய்து ஆனந்த கண்ணீர் வரவழைப்பார். நான்கில் உள்ள ராகுவின் தீமை தாய் பாசத்திற்காக ஏங்க வைக்கும், வசதிகளற்ற வீட்டில் தங்க வைக்கும், ஆரோக்கியத்தில் குளறுபடிகளை ஏற்படுத்தி தினம் தினம் இரத்த கண்ணீர் வடிக்க வைக்கும். ஐந்தில் உள்ள ராகுவின் நன்மை வாரிசுகளை உண்டாக்கும், சொத்து சேர்க்க வைக்கும், சொந்த ஊரில் பிரபலமாக்கும். ஐந்தில் உள்ள ராகுவின் தீமை வாரிசுகளை கொடுத்தாலும் மன நிறைவை தராது. இரண்டுமே ஆணாக பிறந்து விட்டதே, இரண்டுமே பெண்ணாக பிறந்து விட்டதே என்கிற வகையில் குழந்தைகள் விஷயத்தில் ஏதேனும் ஒரு குறை இருப்பது போன்று இவர்களுக்கு தோன்றும். சொத்தை விற்று பணத்தை தண்ணீராக செலவு செய்ய வைக்கும். சொந்த ஊரில் வாழ பிடிக்காது. ஆறில் உள்ள ராகுவின் நன்மை ஆஜானுபகுவான தோற்றத்துடன் தோரணையுடன் சுற்ற வைக்கும். கொடுக்கல் வாங்கல் தொழில், அரசியல், விளையாட்டு போன்ற அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி தரும். ஆறில் உள்ள ராகுவின் தீமை கடனாளியாக்கும், கொடுமையான நோயாளியாக்கும். ஈசல் போல எதிரிகள் புதிது புதிதாக உருவாகிக் கொண்டே இருப்பார்கள். வெற்றி என்கிற வார்த்தையை காதில் கேட்பதே அரிதாகிவிடும். அந்த ஒற்றை வார்த்தைக்காக ஏங்க வைத்து விடவும் செய்யும். ஏழில் உள்ள ராகுவின் நன்மை நில் என்றால் நிற்கக்கூடிய, அமர் என்றால் அமரக்கூடிய மனைவி வாய்க்கும். உங்களுடைய அத்தனை செயலுக்கும் மனைவியின் புன்னகையான தலையசைவு உங்களை மேலும் மகிழ்ச்சியான ஆண் மகனாக்கும். அது மட்டுமல்ல, சமுதாயத்தில் சிறந்த மனிதனாகவும் ஆக்கும். ஏழில் உள்ள ராகுவின் தீமை புற முதுகில் குத்தக்கூடிய நண்பன் வாய்ப்பான். பால் ஊற்றி வளர்த்த பாம்பாக மாறுவான். கொடூரமாக பழிவாங்கி சிரிப்பான். 8இல் உள்ள ராகுவின் நன்மை, திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலம் முன்னேறுவார். மற்றவர்களுக்கு எளிதில் புலப்படாத விஷயங்கள் இவர்களுக்கு எளிதாக அல்லது திடீரென புலப்பட்டு அதன் மூலம் இவர்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். மற்றபடி வழக்கமாக சொல்வதுதான் வெளிநாடு யோகமும் உண்டு. 8இல் உள்ள ராகுவின் தீமை, விசித்திரமான நோயை கொடுத்து முடக்குவார். செய்வினை, பில்லி சூனியம் போன்ற வார்த்தைகளை உபயோகிக்கும்படி செய்யும். விரிவாக பேசினாலே நாக்கு கூசக்கூடிய அளவிற்கு கொடூரமான விஷயங்களும் அடங்கும். 9இல் ராகுவின் நன்மை, தகப்பனாருடைய அளப்பரிய அன்பிற்கு ஆளாவார்கள். போதும் போதும் எனும் அளவிற்கு தகப்பனார் சொத்து சேர்த்து வைத்து சென்றிருப்பார். அதிர்ஷ்ட தேவதை இவர்களை கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டே இருப்பார். 9இல் ராகுவின் தீமை, பேர் வச்சியே சோறு வச்சியா எனும் நகைச்சுவையைப் போல ஏராளமான சொத்துக்களை சேர்த்து வைத்த தகப்பனார் கூடவே வில்லங்கத்தையும் சேர்த்து விட்டுச் சென்றிருப்பார். எனவே 9இல் ராகு உள்ள அனைவரும் சொத்து சம்பந்தமான டாக்குமெண்ட்டுகளை சரி பார்த்து வைத்துக் கொள்வது பின்னாளில் பெரிய அளவிலான சொத்து வில்லங்க பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படும். சொத்து இல்லாதவர்களை பொறுத்தவரை தகப்பனாரே வில்லங்கமாக மாறிடுவார். இவை அனைத்தும் 9இல் உள்ள ராகுவின் தீமையான பலன்கள் என்பதை நினைவில் கொள்க. 10இல் ராகுவின் நன்மை, சொந்தமாக பல தொழில்கள் செய்ய வைத்து சம்பாதிக்க வைக்கும். பம்பரமாக சுழன்று பரபரப்பாக இருந்து பலருக்கும் வாழ்வளிக்கக்கூடிய நற்காரியங்களை செய்ய வைக்கும். அனுபவி ராஜா அனுபவி என்று ஏராளமான விஷயங்களை செய்ய வைத்து மகிழ்ச்சியாக இருக்க வைக்கும். 10இல் ராகுவின் தீமை, தொழிலில் மிகப்பெரிய பொருளாதார இழப்பைச் செய்யும். தொழிலில் இவர்களுடைய கணிப்பு முற்றிலும் தவறாக மாறும். தொழிலில் மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும். எதற்காக நான் இந்த தொழிலை செய்ய வேண்டும் எனும் கேள்விகளுடன் தினம் தினம் நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கும். 11இல் ராகுவின் நன்மை, எதையாவது விற்று காசாக்கி கொண்டே இருப்பார்கள். உடைந்த கல்லையும் படிக்கட்டுகளாக மாற்றுவார்கள். கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு போன்ற 4 திசையிலிருந்தும் இவர்களுக்கு லாபம் வரும். பொதுவாக பணம் மட்டுமே லாபத்தை நிர்ணயிக்காது, வெற்றியும் லாபத்தை நிர்ணயிக்கும். அந்த வகையில் வெற்றியையும் பெறுவார்கள். அதன் மூலமும் லாபத்தை அடைவார்கள். 11இல் ராகுவின் நன்மை, எதையாவது விற்று காசாக்கிக் கொண்டே இருப்பார்கள். உடைந்த கல்லையும் படிக்கட்டுகளாக மாற்றுவார்கள். கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு போன்ற 4 திசையிலிருந்தும் இவர்களுக்கு லாபம் வரும். பொதுவாக பணம் மட்டுமே லாபத்தை நிர்ணயிக்காது, வெற்றியும் லாபத்தை நிர்ணயிக்கும். அந்த வகையில் வெற்றியையும் பெறுவார்கள். அதன் மூலமும் லாபத்தை அடைவார்கள். 11இல் ராகுவின் தீமை, இவர்களுடைய நோக்கம்.
சாப்பிடுவது, தூங்குவது, பணம் சம்பாதிப்பது அல்ல, வெற்றி பெறுவது. அப்படிப்பட்ட வெற்றிக்காக, இந்த மந்திர சொல்லுக்காக உலகத்தையே வலம் வந்து அலைந்து திரிந்து சோர்ந்து அமரச் செய்யும் இங்கிருக்கக்கூடிய ராகு. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு கதாநாயகன், காமெடியன் இருப்பதைப் போல வில்லன்களும் உண்டு. இவர்களைப் பொறுத்தவரை அந்த வில்லன் வேறு யாரும் அல்ல, இவர்களுடைய சகோதர சகோதரிகளே அந்த வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொள்வார்கள். 12இல் ராகுவின் நன்மை. வெளியூர் வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வெளிநாடு யோகம் என சொன்னாலும் சீரான பசி, சீரான தூக்கம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடை ஆபரணம், திருமணம், சொத்து வாங்குவது, ஆன்மீக சுற்றுலா செல்வது, இன்பச் சுற்றுலா செல்வது போன்ற விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக தானம் செய்வது, அன்னதானம் செய்வது போன்ற விஷயங்களை செய்வதற்கு மனம் ஈடுபடும். தனக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய மனிதாபிமானம் எனும் ஆன்மீக ஒளி வெளிப்படும். 12இல் ராகுவின் தீமை. வெளிநாட்டிற்குச் சென்று திருப்தி இல்லாததின் காரணமாக தாய்நாட்டிற்கு திரும்ப வைத்து பொருளாதார ரீதியாக நஷ்டப்படச் செய்யும். சோம்பேறித்தனம் காரணமாக கால நேரம் இல்லாமல் கண்ட கண்ட நேரத்தில் உறங்கச் சொல்லும். தேவையில்லாத விஷயங்களுக்கு வழியச் சென்று ஏமாற வைக்கும். அதன் மூலமும் விரயத்தை ஏற்படுத்தும். காம இச்சையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசையை மறைமுகமாக தூண்டும். அதன் மூலம் சில பிரச்சனைகளும் அசிங்கம், அவமான, அவப்பெயரும் ஏற்படும்.